பணம் கொடுக்கும் திமுக நடவடிக்கை எடுக்க சொல்லும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை காண இருக்கோம். சீமான் தம்பிகள் அனைவரும் இணைந்து விக்கிரவாண்டியில் இறங்கி பலவிதமான முறைகளில் அவங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. 10ஆம் தேதி நடக்க இருக்கிற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிக முக்கிய ஒரு வெற்றி அடைய போகுது அப்படின்னு பல தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. அதற்கான காரணம் அதிமுக பின்வாங்கி இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நம்ம ஆதரவு இல்லை அப்படிங்கிறத மட்டும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதன் மூலயமா நமக்கு தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, மீதி இருப்பது இரண்டு தான். ஒன்று தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர், கூட்டணியோடு இருக்கக்கூடிய திமுக. அதிமுகவும் திமுகவும் எப்படி அப்படிங்கிறது தமிழக மக்கள் அறிவார்கள். இவர்களுக்கு ஓட்டு போடுறவங்க என்ன ஆனாலும் அங்கே போட மாட்டாங்க, அவர்களுக்கு ஓட்டு போடுறவங்க என்ன ஆனாலும் இங்கே போட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் திமுகவும் கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஆதரவு கிடையாது அப்படின்னா தேமுதிக மற்றும் அதிமுகவுடைய அந்த கட்சி வாக்குகள் யாருக்கு அப்படின்றது உங்களுக்கு இலகுவாக புரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாக்குகள் வருவது தான் இதற்கு மிகப்பெரிய வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கும். தற்போது விக்கிரவாண்டி சிறுவாலை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பட்ட பகலில் திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்து வந்துட்டுருக்காங்க. இதுக்கு நேரடியாக எலெக்ஷன் கமிஷன் அவர்களை பார்த்திங்கன்னா டேக்ஸ் செய்து இதற்கான நடவடிக்கை எடுங்கள், திமுக வேட்பாளர் அவரை நீங்கள் தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜன் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் அவர்களுடைய பிரச்சாரத்தையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு அதே நேரத்தில் அங்கே திமுக பாட்டாளி மக்கள் கட்சி செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்காங்க. இது அதிகப்படியாக மக்களை அரசியல் படுத்துவதற்கான ஒரு மிக முக்கிய ஏற்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. 14 வருடமாக போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி அவர்களின் முதல் வெற்றியை விக்கிரவாண்டி சட்டமன்றத்திலிருந்து தொடங்குவார்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது.